வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் 37 இன்ச்சு சைஸில் ப்ளவுஸ் கட்டிங் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உங்களுக்காக இந்த ப்ளவுஸ் கட்டிங் வந்து நான் எடுக்க போகிறேன். இப்போ இது ஏற்கனவே நம்ம கஸ்டமரோட ப்ளவுஸ் தான். இதில் வந்து நான் கட்டிங் வந்து போட்டு காமிக்க போகிறேன். அதுக்காக நான் வந்து 1 மீட்டர் அளவுக்கு இது ஃபுல் வாயில் கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிளாத்தில் தான் நான் வந்து எல்லா அளவுகளுமே மார்க் பண்ணி உங்களுக்கு கட் பண்ணி காமிக்க போகிறேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த அளவுகள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா இதே வந்து நீங்கள் அப்படியே போட்டு கட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே ஒரே மாதிரி ப்ளவுஸ் அமைப்பு வந்து எல்லாருக்குமே வராது. ஒரு சில பேருக்கு வந்து அதில் கை உயரங்கள் அளவுகள் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளவுஸோட உயரங்களும் அந்த ஆம்கோல் ரவுண்ட் எல்லாமே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக மட்டும் வச்சுக்கோங்க. இது வந்து ஒருத்தவங்களோட பாடியோட அளவில் உள்ளது தான். அதுதான் நான் வந்து கட்டிங் போட போகிறேன். 37 இன்ச்சு சைஸு. எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணும்போது அதில் அவங்கவங்க உடம்புக்கு எந்த மாதிரி கட்டிங் வருது அப்படிங்கிறத நம்ம ஒரு கட்டிங் பார்க்குறோம் அப்படின்னா அதிலேருந்து கொஞ்சம் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் அந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி காமிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் இந்த ப்ளவுஸ் வந்து நாலாக மடித்து போட்டு கட் பண்ணுவேன் பாருங்கள். அதே மெத்தடில் தான் கட் பண்ணி காமிக்க போகிறேன். நீங்கள் வந்து மாற்றி கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணிக்கிடலாம். ஆனால் நான் வந்து இந்த மாதிரி மெத்தடில் தான் கட் பண்ணுவேன். அதே மாதிரி நான் உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். இப்போது இந்த ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி பிரிண்ட் போட்ட பகுதி இருக்கும் பாருங்கள். இது வந்து கைக்கு வராத மாதிரி கட் பண்ணணும். ஆனால் நம்ம மடித்து போட்டு கட் பண்ணுற முறையில் இது வந்து நம்மளோட அந்த ஆம்குள் பகுதியில் அந்த வெட்டு பகுதியில் வந்து இது கழிஞ்சிரும். அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து மடித்து போட்டு விட போகிறேன். இப்போது இந்த ப்ளவுஸை இந்த மாதிரி நீளமாக நான் வந்து மடித்து போட்டு விட போகிறேன். இந்த ஒரு கரைப்பகுதி இருக்குல்லையா, அந்த கரைப்பகுதியை வந்து இப்படி ரெண்டாக மடித்து நீளமாக மடித்து போட்டிருக்கேன். இதில் தான் நான் வந்து மார்பு சுற்றளவு எல்லாமே நான் வந்து மார்க் பண்ண போகிறேன். இப்போ 37 இன்ச்சை நாலாட்டு நம்ம வந்து பிரித்து இந்த இடத்துல வந்து அளந்து மார்க் பண்ணணும். அதை எப்படி நீங்கள் வந்து எனக்கு படிக்கவே தெரியாது அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப ஈஸியாக டேப்பில் நம்ம வந்து அளவுகளை வந்து எடுக்கலாம். அதை எப்படி எடுக்கலாம் அப்படின்ட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த டேப் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி 37 இன்ச்சு இருக்குது பாருங்கள். இதை நம்ம எப்படி ரெண்டாக மடிச்சிடலாம். ரெண்டாக மடிச்சிட்டோம் அப்படின்னா 18.5 இன்ச்சு வருது. அதுக்கப்புறமா மறுபடியும் இந்த 18.5 இன்ச்சு ரெண்டாக மடிக்கணும். அப்போ நம்மளுக்கு வந்து 9.25 இன்ச்சு வருது. இந்த 9.25 இன்ச்சு தான் நம்ம இந்த உடம்பு சுற்றளவு இருக்குல்லையா, மார்பு சுற்றளவு எடுத்திருக்கோம் பாருங்க, அதை நாலாக பிரிக்கும் போது வரக்கூடிய அகலம். இப்போ இதில் நம்ம உடம்போட லூஸுக்காக ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்க்கணும். அப்போ 9.25 கூடால அரை இன்ச்சு சேர்க்கும் போது 9.75 வந்துடும். இந்த மாதிரி டேப் வச்சுட்டு நம்ம ரொம்ப ஈஸியாக அளவுகளை வந்து குறிக்கலாம். 9.75 வந்திருக்கு. இது கூடால நம்ம இன்னுமே வந்து அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து சைடில் விடுவோம் பாருங்க, அதுக்காக ஒரு 1.5 இன்ச்சு அதிகமாக எடுக்கலாம். அப்போ அதையே நம்ம வந்து இப்படியே வந்து அழகாக நம்ம வந்து கனெக்ட் பண்ணிடலாம். 9.75 இன்ச்சு எடுத்திருந்தோம். அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு 1.5 இன்ச்சு எடுக்க போகிறோம். 1.5 இன்ச்சு அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒரு 11.25 இன்ச்சு வரைக்கும் வரும்.
11.25 இன்ச்சு நமக்கு இந்த இடத்துல மார்போட அகலம், நம்ம நாலாக மடித்து போட்டு கட் பண்ணுவோம் இல்லையா, அதில் வரக்கூடிய அகலம். இப்போது இந்த இதில் இருக்கக்கூடிய கிளாத்தை அந்த 11.25 இன்ச்சு வர்ற மாதிரி நான் வந்து மார்க் இந்த மடித்து போட்டுக்கிட போகிறேன். இப்படி மடித்து பார்க்கணும், அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு இந்த 11.25 இன்ச்சு இந்த இடத்துல வருது அப்படின்ட்டு இப்படி மடிச்சிடலாம். இந்த மாதிரி ப்ளவுஸ் கட் பண்ணும்போது கிளாத் வந்து ரொம்ப கழிஞ்சு போகாது. அதுக்காக தான் இந்த மாதிரி போட்டு கட் பண்ணுறது. இப்படி எல்லா இடங்கள்லையும் இந்த 11.25 இன்ச்சு இருக்குதா அப்படின்ட்டு கீழேருந்து மேலே வரைக்குமே நம்ம டேப் வச்சு அழகாக இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துடலாம். அப்படி இல்லாத இடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு இந்த கிளாத்தில் கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு பார்க்கலாம். 11.25 இன்ச்சுக்கு நான் கீழேருந்து மேலே வரைக்குமே நீட்டாக அந்த இடத்த வந்து மடித்து போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பீஸ் வந்து நமக்கு கை தைக்கிறதுக்காக தேவைப்படும். இதை வந்து தனியாக வச்சிடலாம். கை வந்து கடைசியில் நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இதில் இந்த பிரிண்ட் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம அந்த ப்ளவுஸோட அந்த மடிப்பு பகுதி வர இடத்துல வந்துடும். இந்த மாதிரி நம்ம மடித்து போட போகிறோம். இப்போ மடிக்கும்போது கீழே ரெண்டு பகுதி இருக்க மடிப்பு பகுதி, மேலே ரெண்டு மடிப்பு பகுதி இருக்குது. அப்போ 4 பீஸ் ஆச்சு. இதான் 4ஆக மடித்து போட்டு கட் பண்ணுறது. இதுக்குள்ள நம்ம ப்ளவுஸோட உயரம் பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு வருது ரெடி அளவு. அதுக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா மேலே அரை இன்ச்சு தையலுக்கும் கீழே மடித்து தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு தையலுக்கும் சேர்க்கணும். அப்போது 14 இன்ச்சு கூட 2 இன்ச்சு சேர்க்கும்போது 16 இன்ச்சு வரும். அந்த அளவுகளை நம்ம இந்த இடத்துல இந்த கிளாத்தை அட்ஜஸ்ட் பண்ணி மடித்து போட்டுடலாம். இப்போ இதில் நான் இந்த 14 இன்ச்சு கூட 2 இன்ச்சு சேர்த்து 16 இன்ச்சில் மார்க் பண்ணிட போகிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டேன். நான் வந்து அதிகமாக ஸ்கேல் வந்து யூஸ் பண்ணவே மாட்டேன். அதனால் டேப் வச்சு இந்த இடங்களில் வந்து அப்படியே மார்க் வந்து பண்ணிட போகிறேன். இப்போ நேரே மார்க் பண்ணியாச்சு. 16 இன்ச்சு இருக்குது. இதுக்கு கீழே இருக்கக்கூடிய கிளாத்து இந்த மடிப்பு பகுதியில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, அதோட சேர்த்து தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம்.
இந்த பீஸ் இருக்குது பாருங்கள், இது வந்து நமக்கு பட்டி தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் தேவைப்படும் இல்லையா, அதுக்கு தேவைப்படும். அதனால எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்மளுக்கு இந்த மடிப்பு பகுதியில இருந்து நெக்கோட அகலம் உயரம் எல்லாமே இங்கே மார்க் பண்ணணும். ஆம்கோல் பகுதி வந்து இந்த பக்கத்தில் வெளிப்பக்கத்தில் மார்க் பண்ணணும். இந்த ஓப்பன் பகுதியில் 4 பீஸ் இங்கே ஓப்பனாக இருக்குது, இங்கே வந்து 2 பீஸ் மடிப்பு மடிப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ மேலே இருக்கக்கூடிய பகுதி வந்து நம்மளுக்கு முன்பக்கத்துக்கு இதில் தான் முன்பக்கத்தோட அளவுகள் வந்து மார்க் பண்ண போகிறோம். கீழே இருக்க பகுதி வந்து பின்பக்கத்துக்கான அளவு வந்து மார்க் பண்ண போகிறோம். இப்போ நான் இதை எப்படி மார்க் பண்ணுறேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இதில் வந்து நெக்கோட அகலம் வந்து மார்க் பண்ணணும். இந்த மடிப்பு பகுதியில் நெக்கோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு. அதுக்கப்புறமா முன்கழுத்தோட உயரம் மார்க் பண்ணணும். முன்கழுத்தோட உயரம் வந்து 6.25 இன்ச்சு. இந்த 6.25 இன்ச்சு அந்த உயரம் இருக்குது பாருங்கள், இதில் நான் இந்த 2.5 இன்ச்சுக்கு இந்த இடத்துலையும் அகலத்தை வந்து மார்க் பண்ணிட போகிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து வரைஞ்சி விட்டுறலாம். இதுக்குள்ளே நம்ம நெக்கு வந்து வரையணும். என்ன மாதிரி நெக் வந்து தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வரைஞ்சிக்கிடலாம். நான் வந்து இதில் ரவுண்டு தான் வரைய போகிறேன். இந்த மாதிரி ரவுண்டு வந்து வரைஞ்சிருக்கேன். இப்போ இதில் 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியாச்சு. ஷோல்டர் வந்து ரெடி அளவு 2.5 இன்ச்சு. அது கூடால நம்ம இந்த கழுத்து தைக்கிறதுக்கு 1/4 இன்ச்சு, வெளிப்பக்கத்தில் கை பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு, 3/4 இன்ச்சு சேர்த்து 3.25 இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ண போகிறேன். அப்போ மொத்த ஷோல்டரோட உயரம் அகலம் பார்த்திங்கன்னா 5.75 இன்ச்சு வரும். அதில் நம்ம 2.5 இன்ச்சு நெக்கோட அகலம் எடுத்திருக்கோம். 3.25 இன்ச்சு வந்து இந்த ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்கு கை தைக்கிறதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து 3.25 இன்ச்சு எடுத்திருக்கோம். இப்போ இந்த 3.25 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இதில் இருந்து ஒரு 5.25 இன்ச்சு நான் வந்து கீழே உயரம் வந்து வச்சுவிட போகிறேன். ஆம்கோல் உயரம் இது வந்து ஆம்கோல் ரவுண்டு வந்து எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அதுக்கேற்ற மாதிரி இந்த உயரமும் வந்து அதிகமாகும். இப்போ நான் வந்து ஒரு குறிப்பிட்ட கஸ்டமருக்குள்ள ப்ளவுஸ் தான் வந்து கட் பண்ணி காமிக்க போகிறேன். அதனால அவங்க ப்ளவுஸுக்கு இந்த அளவு வந்து கரெக்டாக தான் இருக்கும். அதனால நான் அந்த அளவு அப்படியே போட்டிருக்கேன். 5.25 இன்ச்சு இதில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணி கோடு போட்டிருக்கேன். இப்போ இந்த 5.25 இன்ச்சில் பாதி இந்த மாதிரி மடித்து கூட ஈஸியாக அந்த பாதியை வந்து கண்டுபிடிக்கலாம். இதில் ஒரு மார்க். இது எதுக்காக அப்படின்னா ஆம்கோல் ரவுண்டு வந்து அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும் வரைகிறதுக்கு. அப்புறமா அதே மாதிரி இந்த வெளிப்பக்கத்துலேயும் இப்போ இதில் நம்ம ஆம்குள் ரவுண்ட் இருக்குது பாருங்கள், அதை வந்து அந்த வளைவை வந்து மார்க் பண்ணணும். இப்போ இந்த கார்னர்லேருந்து நான் வந்து ஒரு 1.25 இன்ச்சுக்கு இந்த மாதிரி நேரே டேப் வச்சுட்டு அதில் ஒரு புள்ளி வச்சுட போகிறேன். இப்போ இந்த பாயிண்ட் இருக்குது பாருங்கள், இதில் இருந்து இங்கே வரைக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம இதில் வந்து ஒரு மார்பு சுற்றளவு 9.25 ப்ளஸ் வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்துருந்தோம் பாருங்கள், அந்த 9.75 இன்ச்சை இந்த இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ணணும். இந்த இடத்துல 9.75 இன்ச்சை மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி கோடு போட்டு விடலாம். கோடு போட்டு விட்டுட்டு நம்ம இந்த ஆம்குள் ரவுண்டு வந்து இதில் இருந்து ஆரம்பித்து இந்த பாயிண்ட்டு இந்த 1.25 இன்ச்சு இருக்குது பாருங்கள், இந்த 1.25 இன்ச்சை தொட்டு அப்படியே வந்து இங்கே வரைக்கும் நமக்கு இந்த இடத்துல இருந்து ஒரு இன்ச்சு முடிகிறதுக்குள்ளாடி அந்த வளைவு வந்து நம்ம போட்டு முடிச்சிடணும். அதனால இந்த மாதிரி ரவுண்டு வந்து இப்படி மார்க் பண்ணிடலாம். மார்க்கர் வந்து கொஞ்சம் நல்லா ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் இந்த மாதிரி பெருசாக இருந்ததுன்னா அகலமாக விழும் மார்க்கு. கொஞ்சம் புதுசாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து இப்போ மார்க் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன மார்க் பண்ணாலும் கட் பண்ணும்போது ஈஸியாக கட் பண்ணிடலாம், பழக்கம் இருக்கிறதுனால. அதனால் அந்த மார்க்கர் வந்து எப்போவுமே கொஞ்சம் ஷார்ப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஆம்குள் ரவுண்டு மார்க் பண்ணியாச்சு. ஆம்குள் ரவுண்டு வந்து நமக்கு எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னா, ஆம்குள் ரவுண்டு வந்து நம்மளுக்கு அந்த சுற்றளவு, நம்ம இந்த கையை சுற்றி வரக்கூடிய சுற்றளவு இருக்குல்ல, அது வந்து 16.5 இன்ச்சு தேவைப்படுது. அந்த 16.5 நம்ம ரெண்டாக பிரித்து இதில் வந்து அளந்து பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போது இந்த ஷோல்டருக்கு இங்கே மேலே வந்து ஒரு அரை இன்ச்சை நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுடணும். இது வந்து ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்காக இந்த மாதிரி அரை இன்ச்சை வந்து மார்க் பண்ணி வச்சுட்டு இதில் இருந்து நம்ம இந்த ஆம்குள் ரவுண்டு இப்படி வந்து வச்சுட்டு அளந்து பார்க்கணும். இந்த மாதிரி டேப் வச்சு அளந்து பார்க்கும்போது இந்த அளவு நமக்கு வந்து கரெக்டாக வந்துடும். பாருங்கள், 8.25 இன்ச்சு வந்திருக்கு. கரெக்டாக 8.25 இன்ச்சில் இந்த ஆம்குள் ரவுண்டு, அதாவது இந்த தையலுக்கும் விட்டுட்டு தான் நம்ம வந்து அளக்கணும். இந்த மாதிரி தான் வச்சு அளக்கணும். இங்கேருந்தே நம்ம அளந்தோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். அப்போ நம்ம பிடிச்சி தைக்கும் போது இந்த இடம் வந்து தையலுக்கு போயிடும் இல்லையா, அதனால தான் இதிலிருந்து நான் வந்து அப்படி வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி வச்சு பார்க்கணும். வச்சு பார்க்கும்போது அந்த 8.25 இன்ச்சில் அந்த மார்க் வந்து முடியுது. அப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ இது வந்து இந்த ரவுண்டை நமக்கு 4 பீஸும் சேர்த்து தான் இதில் கட் பண்ணுவோம். இதில் நம்ம முன்பக்கத்துக்கு வந்து கைக்குழி கட் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கான அளவு வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணணும். இதில் இருந்து அப்படியே ஆரம்பித்து இதில் ஒரு அரை இன்ச்சுக்கு இப்படி வரணும்.
அரை இன்ச்சுக்கு வந்து நம்ம இந்த ரவுண்டுக்குள்ளேயே கொண்டு வந்து முடிக்கணும். இப்போது இது வந்து முன் பக்கத்துக்கு, இது வந்து பின் பக்கத்துக்கு. முதல்ல கட் பண்ணும்போது இந்த பின் ரவுண்டு இருக்குல்லையா, இதை வந்து 4 கிளாத்தையும் சேர்த்து கட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா இந்த கட்டிங் வந்து 2 பீஸ் மட்டும், இந்த மேலே மடித்து போட்டுக்கொள்ளே அந்த 2 பீஸ் மட்டும் எடுத்து கட் பண்ணணும். இவ்வளோ தான் நம்ம வந்து முன்கழுத்து, ஷோல்டரு, ஆம்குள் ரவுண்டு எல்லாம் பார்த்துட்டோம். அடுத்தது மார்போட உயரம். இப்போ நமக்கு இந்த சென்டர் இருக்குது பாருங்க, இந்த ஷோல்டரோட சென்டர் பகுதி இருக்குல்லையா, இதிலிருந்து இந்த டேப் வந்து இந்த மாதிரி நேரே வச்சிடலாம். வச்சுட்டு மார்போட உயரம் வந்து 12.5, 12.75, 13 வரைக்கும் வரும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட கப் சைஸை பொறுத்தது இந்த உயரம். இப்போ நம்ம இந்த கஸ்டமருக்கு வந்து 12.5 தான் இருக்குது. அதனால 12.5 நான் மேலேருந்தே கீழே வரைக்கும் வச்சுருக்கேன். இதில் 12.5 இருக்குது. இந்த பீஸ் இருக்குது பாருங்கள், இது வந்து நம்ம அந்த ஊக்குப்பட்டி வீப்பட்டிலாம் தைப்போலே அந்த இடம். இதில் இங்கே இருக்கிறத விட 1 இன்ச்சு கம்மியாக வைக்கலாம். அப்போ அந்த 1 இன்ச்சு கம்மியாக வரும்போது இந்த இடத்துல வந்து 11.5 வரும். 11.5 மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த வெளி பக்கத்துலேயும் 11.5க்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த புள்ளி, இந்த புள்ளி, இந்த புள்ளி மூணையும் நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன டாட்டாக வச்சு இந்த மாதிரி அழகாக வளைவாக கொண்டு வந்து முடிச்சு விட்டுடலாம். அதுக்கப்புறமா இதை மாதிரி திக்காக மார்க் பண்ணிக்கிடுங்க. இப்போ இது வந்து மார்பு உயரம் மார்க் பண்ணியாச்சு. இந்த கீழே இருக்கக்கூடிய பட்டி இருக்குது பாருங்க, இந்த பட்டியை தான் நான் வச்சு வந்து தச்சு எடுப்பேன். கரெக்டாக இருக்கும். ஒருவேளை கொஞ்சம் கப் சைஸ் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த அளவு வந்து இப்படி இறங்கி வரும். அப்போ வந்து நம்மளுக்கு இந்த சைஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப சின்னதாக இருக்குன்னா கூட தனியாக கட் பண்ணி கொஞ்சம் போட்டுவிடலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நான் இந்த மாதிரி தான் தச்சிட்ருக்கேன். எல்லாருக்குமே கப் சைஸ் வந்து நல்லா கரெக்டாக செட் ஆகும். அதனால் நான் இப்படி தான் ஃபுல்லாகவே தச்சிட்ருக்கேன். இப்போ இதில் நம்ம இந்த அளவுகள் எல்லாம் மார்க் பண்ணியாச்சு. இதில் டாட் வந்து பிடிக்கிறது பார்ப்போமா. இதுதான் மெயின், நிறைய பேருக்கு பிரச்சனை வரக்கூடிய இடமே இதுதான். கப் சைஸ் வந்து மார்க் பண்ணுறதுக்காக இங்கே இருந்து நான் வந்து ஒரு 3.75 இல்லைன்னா 4 இன்ச்சு வரைக்கும் இந்த அகலம் எடுக்கலாம். இப்போ இந்த கஸ்டமருக்கு வந்து ஒரு 3.75 இன்ச்சு எடுத்தாலே போதும். அதனால் 3.75 இன்ச்சு இங்கே இருந்து இங்கே எடுத்து மார்க் பண்ணியிருக்கேன். இதில் 2.75 இன்ச்சு உயரம் இந்த மாதிரி நேரே கோடு போட்டுடலாம். அகலம் வந்து மொத்த அகலம் 2.5 இன்ச்சு வரும். இப்படி வெளி பக்கத்தில் ஒரு 1.25 இன்ச்சு, இந்த உள் பக்கத்தில் ஒரு 1.25 இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு டாட்டையும் இந்த மாதிரி நேரே இதில் வந்து கிராஸாக கொண்டு இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுடலாம். இதுதான் டாட்டோட அகலம். அதுக்கப்புறமா சென்டர் டாட் வந்து இதில் இருந்து நம்ம டேப் வச்சுட்டு எவ்வளோ அளவு இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். 5.25 இன்ச்சு இருக்குது. இந்த 5.25 இன்ச்சை அப்படியே ரெண்டாட்டு நம்ம வந்து பார்க்கணும். ரெண்டாட்டம் அடிச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க்கு. இது சென்டர் டாட்டு. இதோட அகலம் இதோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இது பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து 1/4 இன்ச்சுக்கு தான் நம்ம பிடிக்கணும். அதனால இந்த மாதிரி 1/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ரெண்டு பக்கமும் அகலமாக எடுத்து விட்டுடலாம். மூணாவது டாட் வந்து இந்த கார்னர் இருக்குது பாருங்கள். இந்த கார்னர்லேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு வெளிப்பகுதியில் இந்த இடத்த நம்ம பாயிண்ட்டை பிடிச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கிராஸாக வைக்கணும். இந்த மாதிரி கிராஸாக வைக்கும்போது இதோட அளவு வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணணும். இங்கேருந்து ஒரு 4 இன்ச்சுக்கு கோடு போட்டு இதில் முடிச்சு விட்டு விடலாம். இதோட அளவும் பார்த்திங்கன்னா 1/4 இன்ச்சு அளவு தான், அதிகமாக பிடிக்கக்கூடாது. இது மட்டும் தான் நமக்கு பெரிய டாட் வரும். இது எல்லாமே 1/4 இன்ச்சு அளவில் பிடிக்கக்கூடிய டாட் தான் வரும். இப்போ இதுதான் நமக்கு முன் பக்கத்தோட அளவுகள் எல்லாமே வந்து குறிச்சாச்சு. மார்பு சுற்றளவு மட்டும் நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இடுப்பு சுற்றளவு வந்து பட்டி எல்லாமே தச்சு முடிச்சுட்டு கடைசியில் உடம்பு ஜாயின் பண்ணுவோம் பாருங்க, அந்த டைமில் வந்து இந்த இடுப்பு சுற்றளவு வந்து நம்ம சுற்றி அளந்து பிடிக்கலாம். இடுப்பு சுற்றளவு வந்து நம்மளுக்கு 32 வரும். இப்போது இதில் 37 இன்ச்சி மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு வந்து 32 இன்ச்சி. இடுப்பு சுற்றளவு பொறுத்த வரைக்குமே எக்ஸ்ட்ரா தூக்கு இந்த நமக்கு அளவுகள் வந்து எடுக்க வேண்டிய அவ்வளோ அவசியம் கிடையாது. அந்த 32 இன்ச்சு அப்படியே தான் நம்ம வச்சு பிடிக்க போகிறோம். அப்போ தான் உடம்புல வந்து ஃபிட்டாக சேரும். மார்பு சுற்றளவு பொறுத்த வரைக்கும் தான் நமக்கு வந்து பாடியோட லூஸ் வந்து விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணி அதிகமாக வச்சு கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இது வந்து நான் அந்த முன்பக்கத்துக்கும் மார்க் பண்ணிட்டேன். இதெல்லாம் முதல்ல கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பட்டியை முதல்ல கட் பண்ணிடலாம். பட்டி வந்து நமக்கு இந்த அளவுக்கு அகலம் தேவைப்படாது. நம்ம வந்து டாட்டெல்லாம் பிடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் சின்னதாக தான் வரும். அதனால ஒரு இன்ச் அளவுக்கு நான் இந்த வெளிப்பக்கத்தில் வெட்டி கழிச்சிட போகிறேன். அதுக்கப்புறமா இந்த பட்டியை அப்படியே ரெண்டாட்டு பிரித்து விட்டுட்டு உள் பக்கம் தெரியறதுக்காக இந்த மாதிரி சென்டரில் ஒரு கட் கொடுத்து வச்சுருக்கேன். அப்போ இது வந்து நமக்கு உள் பக்கத்தில் வரக்கூடியது அப்படின்ட்டு தெரியும். இது வந்து வெளிப்பக்கத்தில் வரக்கூடியது. இந்த பட்டி ஒரு பக்கம் எடுத்து வச்சுடுவோம். இப்போ முன் கழுத்து வந்து கட் பண்ணிக்கிட போகிறேன். கழுத்தை வந்து கட் பண்ணியாச்சு. இதை எப்படியே வச்சிடலாம். இந்த பக்கத்தில் வந்து 4 கிளாத்தையும் சேர்த்து இந்த ஆம்குள் ரவுண்டு வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இதை இப்போ கட் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த 2 கிளாத்தை மட்டும் அப்படி தனியாக பிடிச்சி விடணும். பிடிச்சிட்டு நம்ம இந்த வளைவு வந்து மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த இடத்துல அந்த 1/2 இன்ச்சு அப்படியே அழகாக கட் பண்ணி எடுத்துடணும். நல்லா ரவுண்டாக வர மாதிரியே கட் பண்ணணும். இப்போ கட் பண்ணியாச்சு.
இதில் நம்ம வந்து ஷோல்டரை பிரிக்காமே அப்படியே ஒரு தையல் போட்டு தைச்சிடலாம். இல்லை உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த ஷோல்டரை பிரித்து அப்படி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா முன் பீஸ் தனியாகவோ பின் பீஸ் தனியாகவோ இந்த எல்லாமே தைச்சி முடிச்சுட்டு கடைசியாக ஜாயின் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா கை கழுத்து எல்லாம் தைக்கலாம். நான் வந்து அப்படியே இதில் ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் டாட் பிடிக்கிறது எல்லாமே பண்ணுவேன். அதனால் அப்படியே வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து முன்கழுத்து கட் பண்ணி எடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த பீஸ் அப்படியே தான் இருக்குது. இதை மட்டும் நான் அப்படியே மாற்றி எடுத்துக்கிட போகிறேன். இதில் பாருங்கள், கரெக்டாக அந்த ஷோல்டர்லேருந்து அப்படியே அந்த பின் கழுத்து உயரம் 9 இன்ச்சு, அந்த 9 இன்ச்சில் மார்க் பண்ணிவிட போகிறேன். இப்போ இதில் நெக்கோட அகலம் 2.5 இன்ச்சு. நம்ம முன்பக்கம் எவ்வளோ எடுத்தோமோ அகலம் அதே அகலம் தான் எடுத்திருக்கேன். 2.5 இன்ச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸ் வந்து வரைஞ்சிக்கிடணும். முதல்ல எப்பவுமே இந்த மாதிரி பாக்ஸ் வரைஞ்சிட்டு அதுக்குள்ளே நம்ம நெக்கை வந்து வரைஞ்சி கட் பண்ணோம் அப்படின்னா நெக் வந்து கரெக்டாக இருக்கும். பாக்ஸ் வந்து வரைஞ்சிட்டேன். இப்போ இதில் அழகாக அந்த நெக்கோட ரவுண்டு வந்து வரைஞ்சி விடலாம். நான் வந்து இப்படியே வரைஞ்சே பழகிட்டு உங்களுக்கு ஒருவேளை அந்த ஸ்கேல் எல்லாம் வச்சு நீங்கள் ரவுண்டு வரைகிறதா இருந்தால் அப்படி வரைஞ்சி விடுங்க. நான் ஃபுல்லாகவே இப்படி தான் வரைஞ்சி கட் பண்ணுவேன். அதனால் அப்படியே வரைஞ்சிக்கிட்டேன். இதை கட் பண்ணி எடுத்துட போகிறேன். இது வந்து நம்மளுக்கு ஊக்குப்பட்டி வைக்கிறதுக்கும் வீப்பட்டி வைக்கிறதுக்கும் இந்த பீஸில் தான் நான் கட் பண்ணி எடுப்பேன். இந்த ஷோல்டரு நமக்கு வந்து சென்டர் தெரிகிறதுக்காக இந்த பக்கத்தில் ஒரு கட் கொடுத்துடலாம். அந்த பக்கம் ஏற்கனவே கட் பண்ணிட்டேன். இப்போ இதில் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம், இந்த அளவு தான் நம்ம வந்து தையல் போடுவோம். அது நமக்கு பிரச்சனை இல்லை, அப்படியே வச்சு தைச்சிடலாம். இந்த கீழே மடித்து தைக்கக்கூடிய உயரம் இருக்குது பாருங்க. இதில் வந்து 1.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து மடித்து தைக்கணும். ஏன்னா கீழே அந்த இது வந்து பின் பீஸில் கீழே மடித்து தைக்கிறதுக்கு 1.5 இன்ச்சு விட்டுருந்தோம். அந்த 1.5 இன்ச்சு அப்படியே வந்து இதில் மார்க் பண்ணிவிட்டு இதில் ஒரு கட் கொடுத்து எடுத்து வச்சுட போகிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து முன் பீஸு பின் பீஸு ரெண்டுமே ஒரே மாதிரி அழகாக மடித்து போட்டு கட் பண்ணியாச்சு. இதில் இந்த இடங்கள் மட்டும் நம்ம வந்து லைட்டாக மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா டாட் பிடிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து நம்ம நீடில் மார்க்கெல்லாம் போட்டு அழகாக எடுத்து வச்சிடலாம். இதுக்கு நிறைய வீடியோலாம் நான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த மார்க் வந்து இந்த முடிகிற இடம் இருக்குது பாருங்கள், உயரம் முடிகிற இடத்துல நம்ம வந்து பாயிண்ட் ஊசியத்தில் நல்லா குத்தி விட்டோம் அப்படின்னா அடுத்த பக்கத்துக்கும் மார்க் வந்துடும். அதுக்கப்புறம் அதை அப்படியே நின்று நம்ம வச்சு தச்சு எடுத்துடலாம். இப்போ இந்த பீஸ் வந்து ஜாயிண்டாக தானே இருக்குது. இதை வந்து அப்படியே பிரித்து விட்டுவிட போகிறேன். முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டுமே நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது வந்து கழுத்துலேருந்து கட் பண்ணி பீஸ் இருக்குது பாருங்க, கழுத்துலேருந்து எடுத்த பீஸு. இது இந்த அளவுக்கு உயரம் நமக்கு தேவையில்லை. இதை வந்து லைட்டாக எடுத்து விட்டுடலாம்.
இதில் இப்போ ஒரு ரெண்டாக மடித்தா அந்த பக்கம் 2.5 இன்ச்சு, இந்த பக்கம் 2.5 இன்ச்சு வரும். இது வந்து நமக்கு ஒரு பக்கத்துக்கு ஒரு 2 இன்ச்சு இருக்கிற மாதிரி, ஒரு பக்கத்துக்கு 3 இன்ச்சு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இது வந்து ஊக்கு பட்டி வைக்கிறதுக்கு, இது வந்து வி பட்டி வைக்கிறதுக்கு. இந்த மாதிரி ஒன்று பெருசாகவும் ஒன்று சின்னதாகவும் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பீஸ் இதுக்கு தேவைப்படும். இது வந்து ஆம்குள் ரவுண்ட்லேருந்து கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த 2 பீஸு. இதை கழுத்துக்கு வைக்கிறதுக்காக இந்த மாதிரி கிராஸாக ஒரு 1.25 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி நம்ம வந்து கிராஸாக கட் பண்ணி எடுக்கணும். நல்லா கிராஸ் இருந்தால் தான் கழுத்து வந்து ஒரு மாதிரி நெளியாமல் அழகாக வரும். அதனால நல்லா கிராஸாக கட் பண்ணி எடுக்கணும். இது வந்து ஒரு 3லேருந்து 4 பீஸ் வந்து தேவைப்படும். ரெண்டாட்டு வச்சு தான் கட் பண்ணுறோம். அப்போ இந்த மாதிரி 4 பீஸ் கட் பண்ணும்போது நமக்கு ஒரு 8 பீஸ் கிடைக்கும். இது வந்து கழுத்து தைக்கிறதுக்காக இதே எடுத்து வச்சுக்கிடுவோம். இது வந்து இந்த முதல்ல ப்ளவுஸ்லேருந்து கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த பட்டி, அளவு பட்டி. இது வந்து நம்மளுக்கு இந்த கடைசியில் பட்டிக்கு வைக்கிறதுக்காக இந்த கிளாத்து வந்து தேவைப்படும். உயரத்துலேருந்து கட் பண்ணி எடுத்தோம் பாருங்க அந்த கிளாத்து. அடுத்தது கையோட உயரம் வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இதையும் அப்படியே நாலாக மடிச்சுக்கிடுவோம். முதல்ல நீள வாக்கம் இருக்கக்கூடிய துணியை ரெண்டாட்டு மடிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா நாலாக மடிச்சுக்கிட போகிறேன். கீழே அப்படியே அந்த விளிம்பு பகுதி இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஹெம்மிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால நான் அந்த மாதிரியே வச்சு தைச்சி பழகிட்டேன். உங்களுக்கு எந்த மாதிரி தைக்க விருப்பம் இருக்கோ அதேமாதிரி தைச்சி விடுங்க. இப்போ இந்த விளிம்பு பகுதி இருக்குது பாருங்கள், இதுலேருந்து நம்ம உயரத்தை எடுக்கணும். உயரம் வந்து 5.5 இன்ச்சு. கீழே மடித்து ஹெம்மிங் பண்ணுறதுக்காக ஒரு இன்ச்சு எடுக்கலாம், 3/4 இன்ச்சு எடுக்கலாம். நான் வந்து 3/4 இன்ச்சு வந்து எடுத்துக்கிட போகிறேன். அந்த 3/4 இன்ச்சை இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிட போகிறேன். கொஞ்சம் ரொம்ப பெருசாக நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க, அதனால 3/4 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நேரே கோடு போட்டு விட்டுடுவோம். நிறைய கோடு போட்டாச்சு. இதில் நமக்கு கையோட உயரம் வந்து 5.5 இன்ச்சு. அந்த 5.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு. அதுக்கு மேலே அந்த இது கை சுற்றளவு தைப்பம் பாருங்க, அதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு, 6 இன்ச்சு எடுக்கணும். அதனால் நான் வந்து இந்த இடத்துல 6 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். கையோட சுற்றளவு 6.75 இன்ச்சு இருக்குது. இந்த 12 கையோட சுற்றளவு வந்து 12.75 இன்ச்சு இருக்குது. அந்த 12.75 நம்ம வந்து அப்படியே ரெண்டாக மடிக்கணும். இந்த மாதிரி எல்லாமே டேப் வச்சு ஈஸியாக மடிக்கலாம். மடித்து அளவுகள் வந்து பார்த்துடுங்க. கால்குலேட்டர் தேவை இருக்குது அப்படிங்கிற அவசியமே கிடையாது. 6.25 இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. அந்த 6.25 இன்ச்சு ஒரு பாயிண்ட் அப்படியே வச்சுருக்கேன். இல்லை ஒரு மார்க்கு. அதை விட்டு வெளியில் ஒரு 1.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணி இந்த மாதிரி கிராஸாக அப்படியே வரைஞ்சி விட்ருவோம். அப்போ கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம 6 இன்ச்சு எடுத்துக்கோம் பாருங்கள். இந்த சைடில் வந்து ஒரு 2.5 இன்ச்சு கம்மியாக எடுக்கலாம். 6 இன்ச்சு எடுத்துக்கோங்க, இதில் வந்து 3.5 இன்ச்சு எடுக்கலாம். இந்த அடிக்கை வந்து இறக்கமாக வரும் இல்லையா, அதுக்கு இதில் வந்து 6.25 இன்ச்சும் ஒரு பாயிண்ட் எடுத்திருக்கோம். இந்த இடத்துல 7.25 இன்ச்சும் ஒரு பாயிண்ட் எடுக்கலாம். இப்படி எடுக்கும்போது நம்மளுக்கு அந்த சுற்றளவு வந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்படி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் இருந்து இந்த வளைவு வந்து வரையணும். இதில் ஆம்கோல் ரவுண்டு எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஆம்கோல் ரவுண்டு வந்து நம்மளுக்கு ஒரு பக்கத்துக்கு 8.25 இன்ச்சு வரணும். அந்த 8.25 இன்ச்சு இதில் இருக்கா அப்படின்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 8 இன்ச்சு இருக்குது. இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம இதை வந்து கொஞ்சம் இங்கே தள்ளி கீழே இறக்கி கொஞ்சம் எடுத்துடலாம். அப்போ இந்த இடத்துல வருது. இதில் இருந்து ஒரு 1.5 இன்ச்சு வெளியில் எடுக்கலாம். இது சரியான அளவு. அதுக்கப்புறமா அந்த 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்படி ஒரு மார்க்கு, இந்த 1.5 இன்ச்சில் ஒரு மார்க்கு. இப்போ நம்ம கையோட அளவு வந்து வரைஞ்சாச்சு. இதில் கைக்குழி வரையணும். இந்த முன்பக்கத்துக்கு குளிச்சு விட்டோம் இல்லையா, அதுக்காக இந்த முதல்ல இருக்கக்கூடிய அந்த வளைவு வந்து 4 கிளாத்தை சேர்த்து கட் பண்ணணும். ரெண்டாவது போட்டிருக்க வளைவு வந்து 2 கிளாத்து மட்டும் எடுத்து கட் பண்ணணும். இது வந்து முன்பக்கத்துக்கு, இது வந்து பின்பக்கத்துக்கு வரும். இப்போ நான் கட் பண்ணிவிட போகிறேன். சென்டரில் ஒரு கட் கொடுத்துருவோம். இந்த உயரத்தில் ஒரு கட் கொடுத்துடலாம். அப்போ மடித்து ஹெம்மிங் பண்ணக்கு ஈஸியாக இருக்கும். இதுலேயும் ஒரு கட் கொடுத்துருவோம். இப்போ இந்த மாதிரி ரெண்டாக விரித்து விட்டுட்டு இந்த கைக்குழிக்கு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், கையும் கட் பண்ணியாச்சு. நம்ம இதில் இருக்க அளவுகளை நம்ம அப்படியே வச்சு தைக்க வேண்டியதுதான். இதில் வந்து கை கட் பண்ணதுக்கப்புறமா இந்த பீஸ் அப்படியே 4 மடிப்பாகவே இருக்கும். இது நமக்கு பட்டிக்கு தேவைப்படும். இப்போ எந்த கிளாத்துமே கழியாமல் ரொம்ப ஈஸியாக அழகாக கட் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து 37 இன்ச்சு சைஸ் ப்ளவுஸு. உங்களுக்கு இதோட கொஞ்சம் அளவுகள் ஏதாவது முன்ன பின்ன வருது அப்படின்னாலும் இது ஒரு எடுத்துக்காட்டாக வச்சுட்டு இதே மாதிரி கட் பண்ணிடலாம். இந்த ப்ளவுஸ் கட்டிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்க, பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறதே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேனல் எப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.